இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் இருமல் திம்மல்னால அவஸ்தைப்படுறாங்களா? அப்போ உடனே போய் இந்த மாதிரி கஷாயம் வச்சு கொடுங்க. இதுக்கு 1 டீஸ்பூன் மிளகு, இது கூடவே 1 டீஸ்பூன் கிராம்பு, அதாவது 10 கிராம்பு ஒரு 20 மிளகு எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் போட்டு அடுப்பை சிம்லேயே வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் லைட்டாக வந்து மணம் வரும். அதை வந்து எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இல்லை அப்படின்னா மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் இதே சூட்டில் 1 இன்ச்சு அளவு இந்த மாதிரி இஞ்சியை தோல் சீச்சு அதையும் அதே சூட்டில் போட்டுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அந்த சூட்லேயே இருந்தால் போதும் ஒரு 2 நிமிஷம். இப்போ வந்து எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் தண்ணி ஊற்றி நல்லா முழுமையாக அரைச்சதுக்கப்புறம் ஒரு பவுல் எடுத்து வெள்ளை துணி எடுத்துகிட்டு அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க எல்லாத்தையுமே போட்டு நல்லா புழிஞ்சிக்கலாம். இதுவே உங்கள்கிட்ட உரல் இருந்துச்சு அப்படின்னா நல்லா நச்சும் போட்டுக்கலாம். நச்சுட்டு நல்லா புழிஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி புழிஞ்சு விட்டோம் அப்படின்னா அதில் வந்து கிராம்பு மிளகு எல்லாமே திருத்திரியாக இருக்கனால குழந்தைங்களுக்கு கொடுக்கும் போது வாயில் நெருப்பட்டுக்கிட்டு குழந்தைங்க வந்து அதை சாப்பிட மாட்டாங்க. இதுவே இந்த மாதிரி ஜூஸாக, அதாவது லிக்விடாக இருந்துச்சுன்னா டக்குன்னு வாயில் ஊற்றி விட்டுறலாம். முழுமையாக எல்லாத்தையுமே நல்லா புழிஞ்சாச்சு. நல்லா புழிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து 1 பிஞ்ச் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இது கூடவே 1 பிஞ்ச் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் தேன் ஊற்றிக்கோங்க. அந்த உரப்பு காரம் இதெல்லாம் தெரியாது குழந்தைங்களுக்கு, டக்குன்னு கொடுத்துடலாம். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா முழுமையாக அந்த தேனும் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நான் எடுத்திருக்கேன்ல அந்த 1 டீஸ்பூன், இந்த அளவுக்கு மட்டுமே குழந்தைங்களுக்கு கொடுத்தா போதும். அதாவது 2 வயசுலேருந்து 6 வயசு இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு இந்த 1 டீஸ்பூன் அளவு கொடுத்துக்கோங்க. மீதம் இருக்கக்கூடிய எல்லாருமே 2 டேபிள் ஸ்பூன் குடித்தா போதும். அந்த தொண்டை கரகரப்பு, திம்மல், இருமல் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு.